ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி பீட்ரூட் பொரியல். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: 2 பெரிய சைஸ் பீட்ரூட்டை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாதி தக்காளி பொடியாக நறுக்கியது, 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை சிறிதளவு, மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கடுகு சிறிதளவு, கரம் மசாலா அரை ஸ்பூன், 2 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் பீட்ரூட், தக்காளி, உப்பு, மஞ்சள் தூள், கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சு ஃபுல் ஃப்ளேம்லேயே ஒரு கொதி வந்த உடனே மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. பீட்ரூட் பாதி வெந்ததும் மல்லித்தூள், மிளகாய்த்தூளை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப மூடி போட்டு பீட்ரூட் வேகிற வர வேக விட்டுருங்க. பீட்ரூட் நல்லா வெந்த உடனே அடுப்பை அமர்த்திடுங்க. அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டை சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வர்றது வர வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா சாஃப்டாக ஆயிரணும். இப்போ பீட்ரூட்டை சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கரம் மசாலாவை சேர்த்துருங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணிலாம் ட்ரை ஆன உடனே அடுப்பை அமர்த்திடுங்க. அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. சுவையான பீட்ரூட் பொரியல் ரெடி. Thanks for வாட்சிங்.